நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஒரு நல்ல கதையோட இந்த பதிவு மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் பள்ளியில் படிக்கிற காலத்தில் மதிப்பு கல்வி, மாரல் சயின்ஸ் அல்லது மாரல் வேல்யூ என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம் இருந்தது. அந்த பாடத்தினுடைய புத்தகம் தற்செயலாக கண்ணில் பட்டபோது அதிலிருந்து ஒரு கதையை படித்தேன். அந்த கதையை உங்களோட இப்போ நான் பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். அது ஒரு ஆங்கில புத்தகம். அதில் Correction is Love என்கிற பேரில் ஒரு கதை. ஒரு பையன் இருக்கான். அவனுடைய அப்பா அவனுக்கு இளவயதாக இருக்கும்போதே தவறுனதுனால அவன் அம்மாவுடைய அரவணைப்பில் தான் வளர்றான். தந்தை இல்லாத பிள்ளைங்கிறதுனால அவங்க அம்மா அவனுக்கு வேணுங்கிறதையெல்லாம் கொடுத்து அவன் வருத்தப்படாத அளவுக்கு பார்த்துக்கணுங்கிற எண்ணத்தோட அவனை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அதுவே அவன் வளரும் பொழுது ஒரு முறையற்ற வாழ்க்கைக்கு தயாராவதற்கான களமாக இருந்தது அப்படின்னு இந்த கதை தொடங்குது. ஒரு நாள் அந்த பையன் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும் பொழுது இன்னொரு பையனுடைய பென்சில் பாக்ஸ் அதை எடுத்துகிட்டு வந்துடுறான். அவங்க அம்மா அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இது யாருடையோ பொருள், இதை நீ வச்சிருக்கக்கூடாது, அவங்கக்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லும் பொழுது இவன் அதை ஏற்றுக்கலை, மறுத்து பேசுகிறான். அதற்கு மேலே அவங்க அம்மா ஆசிரியர்கள்கிட்ட சொல்லவோ அல்லது அவர்களே நடவடிக்கை எடுக்கவோ செய்திருக்கலாம். ஆனால் அவங்க அதை செய்யலை. மாறாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி கடைசியில் என்ன ஒரு பென்சில் பாக்ஸ் தானே நம்ம பையன் எடுத்துகிட்டு வந்தான், இதில் என்ன இப்போ குறை, அவன் இது மாதிரி பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ண மாட்டான், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான்னு அந்த தப்பை தப்பில்லைன்னு நம்புகிற மனநிலைமைக்கும் ஏற்றுக்கிற ஒரு நிலைமைக்கும் அவங்க ஆளானாங்களே ஒழிய அது தப்புன்னு சொல்லி அவனை திருத்துறதுக்கு அவங்க அப்போ தயாராகலை. எப்படி இந்த பையனை திட்டுறது, நான் திட்டுனா எப்படி அவனை திட்டுறது, நம்ம திட்டினா பையன் வருத்தப்படுவானே, ஐயோ நம்ம கோவப்பட்டால் அவனுக்கு யார் இருக்கா, இப்படியெல்லாம் தனக்குத்தானே நினைத்து கொண்டு அந்த அம்மா அவனை ஒன்றும் சொல்லாமல் விட்டுட்டாங்க. நாள் போக போக அவனுடைய பழக்கங்களும் இதே போல வளரத் தொடங்கியது தான் இங்கே நடந்த விபரீதம்.
அவன் அம்மாவுக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் பிறருடைய பொருளை எடுக்கிறது, மற்ற தேவையில்லாத சில செயல்களை செய்கிறதுன்னு தன்னுடைய மனம் போன போக்கில் வளர்ந்துட்டு இருந்தான். அப்படி வளர்ந்து வளர்ந்து அந்த திருட்டுத்தனம் அவனுக்குள்ளேயே ஊறி போக ஒரு கொள்ளை கூட்டத்தோடவே அவன் சேர்ந்து அந்த திருட்டை ஒரு வேலையாகவே செய்ய ஆரம்பித்தான். அவனை திருத்துறதுக்கு யாருமே இல்லாத காரணம்தான் இப்படி அவன் நடந்துக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதனுடைய விளைவாக அவன் கைது செய்யப்பட்டான். அவனை சிறைச்சாலைக்கு கொண்டு போகிற வழியில் அவங்க அம்மா ஓடி வந்து அழறதை பார்த்து அவன் கத்துனான், இன்னைக்கு நான் சிறைக்கு போகிறதுக்கு காரணம் நீ தான். நான் சின்ன பையனாக இருந்தபோது எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியாத போது நீ சொல்லி திருத்தி இருக்கணும். நீ அதை பண்ணாமல் விட்டுட்ட, எனக்கு இப்படி ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்துட்டியேன்னு அவன் கத்துனான், புலம்புனான். அதை கேட்ட அந்த அம்மாவுக்கு அழுகையை அடக்க முடியலை. நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது அதை சரி செய்கிறவர்களாகத்தான் இருக்கிறாங்க, எடுத்து சொல்கிறாங்க. சில நேரங்களில் பிள்ளைகள் உடனே கேட்கும், சில நேரங்களில் அதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். என் பிள்ளை கேட்கலேங்கிறதுனால, அல்லது அவன் செல்ல பிள்ளையாக இருக்கிறான், ஒத்த பிள்ளையாக இருக்கிறான், இப்படி எதையாவது காரணங்களுக்காக அவன் செய்கிற தப்பை கண்டிக்காமல் விட்டுட்டோம்னு சொன்னால், கண்டிக்காமல் விடுற அந்த ஒரு நிலை அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு வழி ஆகாது அப்படிங்கிறத இந்த கதை மிக ஆணித்தரமாக பதிவு செய்யுது. அன்பு என்பது யார் மீது அன்பு காட்டுகிறோமோ அவங்க செய்கிற எல்லாமே சரியாகத்தான் இருக்கும், அவர்கள் எது செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்ல. வள்ளுவர் சொல்லும் பொழுது சொல்லுவார், அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். யாரை நண்பர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும்னு சொன்னால், நம்ம அழுதாலும் பரவாயில்லன்னு நம்ம தப்பை எடுத்து சொல்லி மீண்டும் அந்த தப்பை செஞ்சால் நம்மளை திருத்துறதுக்கு யாருக்கு வலிமை இருக்கிறதோ, யாருக்கு துணிவு இருக்கிறதோ அவனுடைய நட்பு தான் உண்மையான நட்பு, அதை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லுவார். நட்புக்கே அப்படின்னா அதையும் தாண்டி இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும், உயிர் போன்ற பிணைப்பாக இருக்கக்கூடிய தாய் தந்தை பிள்ளைகள் என்கின்ற நிலையிலாகட்டும், வாழ்க்கை துணைக்காகட்டும், அன்பு என்பது தவறுகளை கண்டுகொள்ளாமல் இருப்பது அல்ல, அந்த தவறுகள் மீண்டும் வராத வழிக்கு எடுத்து சொல்லி திருத்துவது அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை இந்த கதை நமக்கு பதிவு செய்யுது.
நிறைய பேர் நம்ம இது தப்புன்னு சொன்னால் அவன் வருத்தப்படுவானோன்னு நினச்சி அதை தப்பை சொல்லாமல் இருக்கிற தப்பை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து நாமும் மீள வேண்டும். தவறு செய்பவர்களை திருத்தம் சொல்லி மீட்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையை இந்த கதை ரொம்ப அழகாக ஒரு அழுத்தமான பதிவாக வழங்குது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.